மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு நாடு முழுவதும் சிறுபான்மை மக்கள் மட்டும் எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தமிழகம் முழுவதும் வக்ஃபுவாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலும் அந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு தாவேகா சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது குமரி கிழக்கு மேற்கு மற்றும் மத்திய மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர் இங்கே ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்து கிழக்கு மேற்கு மத்திய மாவட்டம் சேர்ந்து தளபதி உத்தரவு பேர்ல நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம் இஸ்லாமியருக்கு எதிரான ஆஹ் சட்டத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணதில் இங்கே பண்ணிட்டு இருக்கோம் இதே இது தளபதி சொன்ன இதுக்கான பொதுக்குழு எல்லாம் ஆல்ரெடி வந்து இதை சொல்லிருக்காங்க அந்த மசோதா நிறைவேற்றக்கூடாதுன்னு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நாளாளுமன்றத்துல அந்த மசோதா நிறைவேற்றினால இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் சொல்லி சொல்லி தலைமை கழகத்தினர் உத்தரவுள்ள நாங்க மூணு மாவட்டம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம் இந்த ஆர்ப்பாட்டத்தோடு நிறுத்தாம தளபதி என்ன சொல்லிருக்காருன்னா இது சட்ட மசோதா இது இஸ்லாமிய ரீதியான சட்ட மசோதா திருப்பி பெறவிட்டால் நாங்க சட்ட ரீதியா சந்திப்போம் என்று சொல்றீங்க அது வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும்